வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
தென்னிலங்கை பகுதியில் பாலர் பாடசாலையை விகாரை கட்டத் தருமாறு கோரி பிக்குகள் அட்டகாசம். நேற்று இரவு துப்பாக்கியுடன் உணவகத்துக்குள் புகுந்த கொலையாளிகள். 65 பேருடன் நான் கொழும்பு போராட்டத்துக்கு வந்து குதிப்பேன், நாமலிடம் தேரர் சத்தியம். கடும் பீதியில் ஜனாதிபதி, பாரியளவில் ஏற்பாடாகும் கொழும்பு பேரணி. ஜனாதிபதி அனுர தமிழரசு கட்சிக்கிடையே வியாழனன்று திடீர் சந்திப்பு. ஜனாதிபதிக்கு ஷாக் கொடுத்த எம்பி, எனக்கு தரும் புதிய வாகனங்கள் ஒன்றும் வேண்டாம். நடுவிரலை காட்டி நக்கல் விட்டு சென்ற முன்னாள் அமைச்சரின் மகன் கெஹலியவின் முழு குடும்பமும் நீதிமன்றுக்கு அழைக்கப்பட்ட பரிதாபம். மசாஜ் நிலையத்துக்குள் போதைப்பொருளுடன் பிடிக்கப்பட்ட பெண்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
வெள்ளவாய பிரதேசத்தில் பாலர் பாடசாலை நடத்தப்படும் இடம் கெங்கினி ராஜவிகாரைக்கு சொந்தமானது, அதை தாருங்கள் என்று உரிமை கோரி அங்கு வருகை தந்த பிக்குகளால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த கிராமவாசிகள் அந்த இடத்தை விட முடியாது என்று விவாதித்து பிக்குகளை குறித்த இடத்திலிருந்து அகற்ற கடும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அண்மையில் திருகோணமலையில் கட்டாயம் புத்தர் சிலை வைக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இச்சம்பவம் பதிவாகியுள்ளது. காலி மீடியாகொட பகுதியில் மோட்டார் சைக்கிளில் சென்ற இனந்தெரியாத இருவர் உணவகம் ஒன்றில் நுழைந்து நேற்றைய தினம் இரவு நடத்திய துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் உணவக உரிமையாளரும் கரந்தனிய சுத்தாவின் பிரிவினரால் சுட்டுக் கொல்லப்பட்ட மகாதுர நளின் வசந்தவின் சகோதரியான பெண்ணொருவரும் உயிரிழந்துள்ளனர். ராஜமெதுர வீதி தம்பகிட்டிய மீடியகொடவைச் சேர்ந்த 47 வயதுடைய ரோசி என்று அழைக்கப்படும் மகாதுர ரோசிகா ஷமீன் என்பவரே உயிரிழந்தார். இந்த பகுதியில் சீன உணவகம் நடத்தி வரும் உரிமையாளரான பெண் சம்பவ தினமான நேற்றிரவு 8:30 மணிக்கு உணவகத்தில் இருந்தபோது அங்கு மோட்டார் சைக்கிள் ஒன்றில் வந்த இனம் தெரியாத நபர்கள் குறித்த பெண் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் அவர் படுகாயம் அடைந்ததைத் தொடர்ந்து அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளார். இதையடுத்து படுகாயமடைந்த பெண்ணை பலப்பட்டி வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாகவும் சடலம் பிரேத பரிசோதனைக்காக பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மீடியாகொட போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் உயிரிழந்த பெண் கடந்த 3ஆம் தேதி மீடியாகொடவில் உள்ள உணவகத்தில் கரந்தனிய சுத்தாவின் பிரிவால் சுட்டுக் கொல்லப்பட்ட மகாதுர நளின் வசந்தவின் சகோதரி என்பதும் குறிப்பிடத்தக்கது.
அன்று போரின் போது விடுதலை புலிகளால் செய்ய முடியாதது இன்று தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் நடப்பதாக அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் தெரிவித்தார். மேலும் மஹிந்தவின் பிறந்தநாள் கொண்டாட்டத்துக்கு சென்ற தேரர் தான் 65 பேருடன் கொழும்புக்கு போராட்டத்துக்கு வருவேன் என்று தெரிவித்துள்ள காணொலியும் வெளியாகியுள்ளது. திருகோணமலையில் சட்டவிரோதமாக நிறுவப்பட்டுள்ளதாக கூறப்படும் பௌத்த மதஸ்தலத்திலிருந்து புத்தர் சிலை அகற்றப்பட்டமை குறித்து இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அத்துடன் வடக்கு மற்றும் கிழக்கில் பௌத்த தர்மத்தை அழித்து ஈழத்தை நிறுவுவதன் மூலம் புலம்பெயர்ந்தோர் செய்ய விரும்புவதை செய்யும் ஒரு அரசாங்கம் தற்போது ஆட்சியில் உள்ளதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். தர்ம இலட்சணையுடைய புத்தர் சிலையை காவல்துறை அவ்வாறு எடுத்துச் சென்றது அம்பிட்டிய தேரருக்கோ அல்லது ஒரு விகாரைக்கான பிரச்சனையோ அல்ல என்று தெரிவித்த அவர், இது முழு நாட்டின் பௌத்தத்தின் மீதான தாக்குதல் என்று தெரிவித்தார். இந்நிலையில் அரசாங்கம் பௌத்த மதத்தை பாதுகாப்பதாக உறுதிமொழி அளிக்கும் வரை எந்த அரசாங்க தலைவர்களையும் விகாரைகளுக்கு அழைத்து வந்து ஆசி பெற வேண்டாம் என்று சங்க உத்தரவை பிறப்பிக்குமாறும் மகாநாயக்க தேரர்களிடம் அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் கோரிக்கை விடுத்துள்ளார். அப்போது தாங்கள் விடுதலை புலிகளால் தாக்கப்பட்டதாகவும் இன்று தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் பாதுகாப்பு படையால் தாக்கப்படுவதாக அச்சமின்றி நாட்டுக்கு அறிவிப்பதாகவும் அவர் கூறினார். அதன்படி இந்த பிரச்சனையை உடனடியாக நிறுத்தாவிட்டால் நாளை வீதிகளில் இறங்குவோம் என்றும் தேரர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். பொது எதிர்க்கட்சி என்று அழைக்கப்படுகின்ற கூட்டணியின் நுகேகொட பேரணி 21ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இதன் பின்னணியில் எதிர்க்கட்சி அரசியல் இன்னும் குழப்பமானதாக மாறும் என அரசியல் ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இந்த ஆய்வாளர்களின் கூற்றுப்படி சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்திக்குள் உள்ளகப்பளவுகள் தீவிரமடைந்து வருவதற்கான அறிகுறிகள் ஏற்கனவே உருவாகியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த பேரணியின் காரணமாக நாமல் ராஜபக்ஷ மற்றும் ரணில் விக்ரமசிங்க கூட்டணிக்குள் உள்ள பிளவுகளும் தீவிரமடைந்து வருவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தாராளவாதிகளும் தர்க்க ரீதியான வாதங்களை முன்வைக்கும் யூடியூப் சேனல்களும் இந்த பேரணிகளுக்கு பிறகு 22ஆம் தேதி முதல் எதிர்க்கட்சிக்கு என்ன நடக்கும் என்று கிண்டலாக ஊகிக்கின்றன. இதன் பின்னணியில் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹண பண்டாரு அடுத்த ஆண்டு பொது எதிர்க்கட்சி என்று அழைக்கப்படும் கட்சியில் இணைவதாக அறிவித்துள்ளார். 21ஆம் தேதி நுகேகொடையில் நடைபெறும் பேரணியில் இணைவது தொடர்பில் கருத்து வெளியிட்ட போது அவர் இவ்வாறு கூறினார். எனினும் கட்சியின் தலைவர் குறித்த பேரணியில் கலந்து கொள்ளப் போவதில்லை என்று மறுப்பு தெரிவித்தார். மேலும் வரவு செலவு திட்ட வாக்கெடுப்பில் 4 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கட்சியின் முடிவுக்கு எதிராக நேரடியாக வாக்களித்தனர். மேலும் நாமல் மற்றும் ரணில் தலைமையிலான பேரணியில் எதிர்க்கட்சியினர் ஒரு பகுதியினர் பங்கேற்கும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இலங்கை தமிழரசுக் கட்சிக்கும் இடையில் நாளை மறுதினம் வியாழக்கிழமை பிற்பகல் 1 மணிக்கு கொழும்பில் ஜனாதிபதி செயலகத்தில் நேரடி பேச்சுவார்த்தை இடம்பெறவுள்ளது. தம்முடன் பேச்சுக்கு நேரம் ஒதுக்கி தருமாறு தமிழரசுக் கட்சியின் தலைவர் சிவி.கே. சிவஞானம் மற்றும் பொதுச்செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் ஆகியோர் ஒப்பமிட்டு அனுப்பி வைத்த கோரிக்கை கடிதத்தின் அடிப்படையில் இந்த சந்திப்பு ஜனாதிபதி செயலகத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சந்திப்புக்கான தினத்தையும் நேரத்தையும் ஜனாதிபதி செயலகம் இன்று தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் சுமந்திரனை தொடர்பு கொண்டு அறிவித்துள்ளது. தமிழரசுக் கட்சியின் சார்பில் அதன் தலைவர் பொதுச் செயலாளரோடு கட்சியின் 8 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் நாளை மறுதினம் இடம்பெறவுள்ள இந்த சந்திப்பில் பங்கு பெற்றவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
2026 வரவு செலவு திட்டத்தின் கீழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பான ஒதுக்கீட்டை தனக்கு ஒதுக்கப்பட்ட வாகனத்தை தான் ஏற்கப் போவதில்லை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதான தெரிவித்தார். ஒரு கடிதத்தில் தனக்காக ஒரு வாகனத்தை இறக்குமதி செய்வதை அரசாங்கம் தவிர்க்க வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். அவரது கோரிக்கை மதிக்கப்பட்டால் மொத்தம் 1774 வாகனங்கள் மட்டுமே இறக்குமதி செய்யப்பட வேண்டும் என்று அவர் சுட்டிக்காட்டினார். தான் மறுத்த பின்னரும் 1775 வாகனங்களை இறக்குமதி செய்வது வரி செலுத்துவோருக்கு இழைக்கப்படும் கடுமையான அநீதி என்று அவர் குறிப்பிட்டார். தன்னுடைய கோரிக்கை தொடர்பில் நிதியமைச்சகத்தின் முடிவை தனக்கு முறைப்படி தெரிவிக்க வேண்டும் என்றும் அவர் இதன்போது கருத்து வெளியிட்டார். முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல, அவரின் மகன், மகள் உள்ளிட்ட 4 பிரதிவாதிகள் மீது லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் தாக்கல் செய்யப்பட்ட 2 வழக்குகள் தொடர்பில் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி முகமது மிகால் முல்லையில் இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கெஹலிய ரம்புக்வெல, ரமித் ரம்புக்வெல, மகள் அமாலி நயனிகா ரம்புக்வெல மற்றும் அவர்களின் பணிப்பெண் நிபுணி கிருஷ்ணஜினா ஆகியோருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட 2 வழக்குகளுக்கு அமைய இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதைத் தொடர்ந்து ஒவ்வொரு பிரதிவாதியையும் தலா 50,000 ரொக்கப்பணை மற்றும் தலா 10 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 சரீரப்பிணைகளில் செல்ல அனுமதி வழங்கிய நீதிபதி அவர்களின் வெளிநாட்டு பயணங்களுக்கு தடை விதிக்குமாறும் உத்தரவிட்டார். அதையடுத்து முன் விசாரணைக்காக அந்த 2 வழக்குகளையும் ஜனவரி 12 மற்றும் 14ஆம் தேதிகளில் அழைக்குமாறும் உத்தரவிடப்பட்டுள்ளது. இதேவேளை கெஹலிய ரம்புக்வெல மற்றும் அவருடைய மகன் ரமித் ரம்புக்வெல ஆகியோருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மற்றொரு வழக்கும் இதன்போது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. இதன்போது அவர்களை ரூபாய் 50,000 ரொக்கப்பணை மற்றும் 10 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 சரீரப்பிணைகளில் செல்ல நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. மேலும் பிரதிவாதிகளின் வெளிநாட்டு பயணங்களுக்கு தடை விதித்த நீதிபதி அவர்களின் கைரேகைகளை பெற்று அறிக்கை சமர்ப்பிக்குமாறு உத்தரவிட்டார். அந்த வழக்கையும் மீண்டும் முன் விசாரணைக்காக ஜனவரி 20ஆம் தேதி அழைக்குமாறும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சுகாதார அமைச்சராக கடமையாற்றிய காலப்பகுதியில் முறைகேடாக சொத்துக்களை ஈட்டியமை தொடர்பில் இந்த வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கபரண ஜெயசங்கம பகுதியில் நீண்ட காலம் ஐஸ் போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்ட மசாஜ் மைய உரிமையாளரான பெண் போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்ட நிலையில் நேற்று மாலை கைது செய்யப்பட்டதாக கபரண போலீசார் தெரிவித்தனர். போலீஸ் நாய்களை பயன்படுத்தி இடம்பெற்ற நடவடிக்கையின் பின் கைது செய்யப்பட்ட பெண் 4 கிராம் 100 மில்லி கிராம் ஐஸ் போதைப்பொருளுடன் கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபர் ஹினியமுல்ல, உடவல மற்றும் மிரிச பகுதிகளில் வசிக்கும் 56 வயதுடைய பெண் என்று தெரிவித்துள்ளனர். இந்த பெண் கபரண திருகோணமலை பிரதான வீதியில் உள்ள கிராமத்தில் மசாஜ் நிலையம் நடத்தி வருவதாகவும் நீண்ட காலம் வாடிக்கையாளர்களுக்கு ஐஸ் விற்பனை செய்து வருவதாகவும் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலதிக விசாரணைகளை கபரண போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
புனர்வாழ்வளிக்கப்பட்ட தமிழீழ விடுதலை புலிகள் கட்சியின் செயலாளர் என்பவர் புலிகளுக்கு எதிராக அரசியல் செய்தால் நீ கொல்லப்படுவாய் என்று தனக்கு மரண அச்சுறுத்தல் விடுத்துள்ளதாக சர்வஜன அதிகார கட்சியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் அருண் சித்தா தெரிவித்தார். கந்தசாமி இன்பராசா என்ற முன்னாள் பொது உறுப்பினரை கைது செய்து விசாரிக்குமாறும் பயங்கரவாத தடுப்பு பிரிவுக்கு அவர் கோரிக்கை விடுத்தார். நேற்று அவருடைய கட்சி அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். இன்பராசா தன்னுடைய கட்சி பதிவு செய்யப்பட்ட கட்சி என்று சொல்கிறார். ஆனால் இலங்கையில் முதல் முதலாக 1978ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி முதல் தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்பான புலிகள் அமைப்பு 2009ஆம் ஆண்டு தோற்கடிக்கப்பட்டதாக இலங்கை அரசு அறிவித்துள்ளதாகவும் கூறினார். அந்த பயங்கரவாத அமைப்பின் பேரில் எவ்வாறு புனர்வாழ்வளிக்கப்பட்ட தமிழீழ விடுதலை புலிகள் கட்சி என்ற பெயரில் தேர்தல் திணைக்களம் ஒரு கட்சியை பதிவு செய்து கொடுத்தது என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். NPP அரசாங்கம் தடை செய்யப்பட்டுள்ள பயங்கரவாத அமைப்பான புலிகள் அமைப்பின் உறுப்பினர்களை கொண்டாட அனுமதி அளித்துள்ளமையே இன்பராசா போன்றவர்கள் இதுபோன்ற தமது பழைய பயங்கரவாத செயற்பாடுகளை மீள ஆரம்பிக்க காரணம் என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் தடை செய்யப்பட்ட புலிகள் அமைப்பை கொண்டாட அனுமதி அளித்துள்ளதன் மூலம் இந்த அரசாங்கம் அரசியலமைப்பை மீறியுள்ளதாக அவர் குற்றம் சாட்டினார். ஒன்று புலிகள் மீதான தடையை நீக்கிவிட்டு அவர்களை கொண்டாட அனுமதியுங்கள், அல்லது தடை இருக்கிறது, ஆகவே புலி உறுப்பினர்களுக்கான நினைவேந்தல்களை தடை செய்யுங்கள் என்றும் அவர் இதன்போது தெரிவித்தார்.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.